அவ்வளோதான் அம்மா சொன்னாங்க. சரி சரி, ஓகே ஓகே. 2 மெம்பர்ஸ் இருக்கீங்க. இவ சுமை ஒன்று, இன்னொருத்தர் யாருன்னு தெரியலையே. சௌந்தர்யா எங்கே போயிட்டீங்க? ஆளே காணோம். மெயினாக ஏதாவது அக்கா மேலே கோவமா உங்களுக்கு? எங்கள் அம்மா கேட்டேன் இந்த ஊருன்னு வரசில ஏதோ சொல்லாங்க. டா ஐயோ என்னது சுமை, எங்கள் அம்மாட கேட்டேன் இந்த ஊருன்னு வரசில ஏதோ சொன்ன வரிசையில் டா. ஐயோ டாலைய சொன்னாங்க. டால என்னையா ஊர் இருக்கு? சரி ஓகே, வரும்போது வாங்க. ஒரு கா, ஒரு தா, ஒரு மா அப்படின்னா அப்புறம் டால என்ன டா டால என்ன ஊர் இருக்கு? சொல்லத்தாங்க. அப்படியா? சரி சரி ஓகே. சரி விடுங்க. ஜூலை தானே இது? என்ன மந்த்து? மார்ச்சு. மார்ச்சு நாளைக்கு தானே? March April, May, June, July. இன்னும் இடையில ஒரு 3 மாதம் இருக்குது. 3-4 மாதம் இருக்கு. டேய் என்ன வேணும் உனக்கு? சும்மா சும்மா கத்தின்னு இருக்காது, எதுவுமே இல்லை வீட்டில் போ. எனக்கே போர் அடிக்கும். வச்சாலும் சாப்பிட மாட்டேன் நீ. அரிசியை தான் அப்பா குரல் கொடுக்குது பார்த்தியா திமுரு. என்ன வேணும் உனக்கு? வைக்கும் போது சாப்பிட மாட்டேற, இப்போ என்ன குரல் கொடுத்துனுக்குற? எதுவும் இல்லை போ. எல்லாம் அப்படிதான் இருக்குதுங்க. ஓ வளசர வாக்கம், வரசை வாக்கன்னு போட்டிருக்கீங்க. வளசர வாக்கமா? Super super. Valasaravakkam. ம் தெரியும் தெரியும் எனக்கும். வாங்க வாங்க. அம்மா அடி மூணு அம்மாட்ட போய் கேட்டுட்டு வந்தீங்களோ? இதை சொல்ல தெரியல. இவ்வளோ சொன்னதே பெரிய விஷயம். இவ்வளோ இது பண்ணி வர வானாலே நான் கண்டுபிடிச்சிட்டு வளசர வாக்கம். நீங்கள் டா என்ன நானே சொன்னேன்.
எனக்கு. ம். சரி, சரி. ஓகே. நீங்களே சொல்லி நீங்களே சிரிச்சுக்கோங்க. அம்மாவ போய் கேட்டு வந்தீங்களா என்ன இப்போ? ஏய், யாரோ இன்னும் ஒரு மெம்பர் இருக்கீங்க. சைலண்ட் வாட்சிங் கில்லரா இருக்கீங்கப்பா நீங்க. யார் அது? ஓடிட்டீங்களா? கேட்ட உடனே எஸ்கேப் ஆயிடுறீங்க. ஆமா, அம்மா வீட்ல தான் இருக்கேனக்கா. அப்படியா? ஆய் அக்கா நலமா? வாங்க வாங்க ரேவதிம்மா. வெல்கம்ப்பா. நல்லா இருக்கீங்களா ரேவதி? சாப்பிட்டீங்களா? சுமை தங்கம் நலமா? எத்தனை ஆர்ட்டு? 4 ஆர்ட்டா? அதில் அக்காவுக்கு ஒரு 2 ஆர்ட்டு கொடுங்க. சுமைமாக்கு ஒரு 2 ஆர்ட்டு கொடுங்க. எல்லாமே சுமைமாக்கா. சாப்பிட்டீங்களா ரேவதி? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். காரக்குழம்பு சொரக்காய் புட்டு. ரேவதி அக்கா செல்லம். அப்படியே மெர்சல் ஆயிட்டாங்க. லைக் thank you. நன்றி ரேவதிமா. மாமாக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டீங்களா? இல்லை, நீங்கள் கடையில் இருக்கீங்களா? மாமா ரெஸ்ட் எடுக்காரா? சுமை தங்கம் சொல்லுங்க. காமாட்சி அக்கா, ஹோ thank you. எத்தனை ஆர்ட் இப்படி தானே என்னோட ஆர்ட்டும் உங்களுக்கு. Thank you பேரை மறக்காமல் ஞாபகம் வச்சிருக்கிறதுக்கு.